அன்னைக்கு எல்லாரும் உசுருக்கு போராடினப்ப மருந்து கொண்டு வந்தது போசுதான். போச தவிர யாரும் கொண்டு வரல. அதுக்கப்புறம் நீ தான் வந்த. போசு கொண்டு வந்த ரொம்ப நேரம் கழிச்சு நீ மருந்த கொண்டு வந்த. யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட போச பத்தி தப்பா சொல்லி இருக்காங்க. அத போய் நீ கேட்டுக்கிட்டு வந்து இப்படி மணமேடையில வச்சு போச அசிங்கப்படுத்துறியப்பா.
கொஞ்சம் சொல்லுங்க அத்தை, நல்லா எடுத்து சொல்லுங்க. என் மகன் பக்கம் இருக்கிற நியாயத்தை எடுத்து சொல்லுங்க.
நான் யாரோட பேச்சையும் கேட்டு அவசரப்பட்டு போஸ் மேல பழிய போடல.
எந்த டிராமா நடந்தா என்னடி, எல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கா தானே இருக்கு, ரசிச்சு பார்க்க வேண்டியதுதான். எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்துல ஈஸ்வரி போஸ் எல்லாரும் தோலுரிய போறாங்க.
சரி, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, உண்மையிலேயே மருந்து கொண்டு வந்தவங்களை தாக்கிட்டு போஸ் தான் மருந்து கொண்டு வந்தானே வச்சுக்க. அப்படின்னா உண்மையிலேயே மருந்து கொண்டு வந்தது யாரு?
சொல்லுப்பா, உண்மையா மருந்து கொண்டு வந்தது யாரு சொல்லு.
மாட்டும் போச்சு, எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
அப்பா, தான் கர்ப்பமா இருக்கிற சமயத்திலையும் தான் உசுருக்கு பயப்படாம, அந்த காட்டு வண்டுக்கும் பயப்படாம, அந்த காட்டுல இருக்க விலங்குகளுக்கும் பயப்படாம, எல்லாரோட உசுரையும் காப்பாத்தணுங்கிற ஒரே நோக்கத்தோட காட்டுக்குள்ள போய் கஷ்டப்பட்டு அந்த மருந்தை எடுத்துட்டு வந்தது.
புரிஞ்சு போச்சுப்பா, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. சேது, நீ நல்லா இருப்பா, நல்லா நல்லா இரு. பொண்டாட்டிய மதிக்க வேண்டியதுதான், பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆட வேண்டியதுதான். ஆனா இப்படி அநியாயத்துக்கு உன் இஷ்டத்துக்கு கற்பனை கதையெல்லாம் சொல்லி உன் பொண்டாட்டிக்கு பாராட்டு வாங்கி தரணும்னு நினைக்க கூடாது. உன் பொண்டாட்டிக்கு நீ உன் வீட்ல இருக்கவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சா அவளை ஏதாவது நல்லது செய்ய சொல்லு, அது மூலமா நல்ல பேர் வாங்கி கொடு. நான் வேண்டான்னு சொல்லல. அதை விட்டுட்டு என் புள்ள கஷ்டப்பட்டு கொண்டு வந்து கொடுத்த மருந்த இவதான் கொண்டு வந்தானே ஒரு கட்டுக்கதையை சொல்றியே.
நீ சொல்றதுல எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்ல. நீ சொல்றது உண்மைன்னு எந்த அடிப்படையில எங்களை நம்ப சொல்ற? ஆதாரம் இருந்தா பேசலாம், இல்லனா நீயும் தமிழ் செல்வியும் ஓரமா போய் நில்லுங்க.
அப்பா, ஆதாரம் இருக்கு. நீங்க ஒரு விஷயத்தை நம்புறீங்கன்னா அதுக்கான அடிப்படை ஆதாரத்தை கேப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.